பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திருமதி VIJAYALAKSHMI ஸ்ரீகாந்த் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
kalakshetra விஷயம் நம்ம பார்த்திருப்போம். ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி பெரிய இஷ்யூ ஆனிச்சு. அங்க போராட்டம் நடந்தது. திராவிட கழகமா இருக்கட்டும், விக்ராந்த் அந்த இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், தலைவர்கள்லாம் அங்க போய் பெரிய பிரச்சனையே நடந்தது. அங்க வந்து ஒரு ஆசிரியர் வந்து கைது வேற செய்யப்பட்டாங்க. அதற்கு குரல் கொடுத்தது அங்க இருந்த ஒரு ஆசிரியரா இருந்த நடிகையுமான திரு leela samson அவர்கள். அங்க வந்து அவங்களும் இந்த மாதிரி ஒரு டீச்சருக்கும் ஒரு இவங்களுக்கும் வந்து இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனது சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டாங்க.
முன்னாள்
ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம், அவங்களே ஒரு மன்னிப்பு கேட்கிற மாதிரி மறைமுகமா சாரி நான் தப்ப பெயர் வந்து தப்பா பதிவிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ கிட்டத்தட்ட அது வாபஸ் வாங்குற மாதிரி நான் பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தனது சமூக வலைதளங்களை பதிவிட்டிருக்காங்க. என்ன காரணம், இதோட பின்னணி என்ன?
சி பின்னணி எதுவா வேணாலும் இருக்கலாம். அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்கலாம். இந்த மாரி ஆக்சுவலா அந்த மாரி எந்த ஒரு இஷ்யூவும் நடக்கலங்கிறது. ஆ சி அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஒரு ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ன்னு இருக்கக்கூடிய இத்தன வருஷமா ரொம்ப நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு இடத்துல, தப்பான ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து அவங்களுக்கு வந்துட்டு அ தாங்குற அகங்காரம் தலைக்கு மேல ஏறிடுத்துனாக்க என்ன நடக்கக்கூடுங்கிறதுக்கான ஒரு அ ஒரு ப இஷ்யூவா தான் நான் இத பார்க்கிறேன். ஏன்னாக்க ஓ அ ஒரு நியாயமான முறைப்படி ஒருத்தர் மேல ஒரு ஒரு எ என்ன சொல்றது? ஒரு புகார் இருந்ததுன்னா, அத ஃபர்ஸ்ட் வேலிடேட் பண்ணணும். புகார் எப்படி வந்தது? யார் சொன்னாங்க? அதோட பேக்கிரவுண்ட் என்ன? அண்ட் ஆஃப் கோர்ஸ் எஸ் ஒரு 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 அதாவது இந்த வெ வெதர் it's about posh அதாவது prevention of sexual harassment at work place என்ன இதுவா இருந்தாலும் ஒரு ரெப்ரசன்டேஷன்ங்கிறது வரணும். அந்த ரெப்ரசன்டேஷன வேலிடேட் பண்றதுக்கு ஒரு கமிட்டி இருக்கணும். அந்த கமிட்டியின் பரிந்துரைப்படி தான் நீங்க வந்துட்டு ஆக்ஷன் எடுக்க முடியும். இவங்க வந்துட்டு வாய் புளிச்சுதான் மாங்கா புளிச்சுதாங்கிற மாரி யாரோ ரெண்டு பேர் தானே நம்ம சொன்னா என்ன ஆயிட போறது? நம்மள யார் என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு ஆட்டிட்யூட்ல பண்ண ஒரு தப்பான ஒரு செயல். இதனால வந்துட்டு அ எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலோ, எந்த அளவுக்கு ஒரு அ you know பப்ளிக்ல வெட்கி தலைகுனியிற ஒரு சிச்சுவேஷனோ, ஆ இல்ல என்ன சொல்லுவாங்க அந்த அ சொசைட்டல் அ இக்னோரன்ஸ் அ அண்ட் சொசைட்டிலேருந்து தள்ள வைக்க பீயிங் காஸ்ட்ரேட்டட் ஃப்ரம் the சொசைட்டிங்கிற அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் ரெண்டு பேருமே கோ த்ரூ பண்ணிருக்காங்க பண்ணிருப்பாங்க.
தப்பு பண்ணதா யார் மேல சொன்னாங்களோ, அவருக்கும் அந்த நிலைமை வந்திருக்கும். அந்த மாரி இவங்களுக்கு ஆச்சு. எனக்கு நம்ம சொசைட்டி இன்னும் அந்த அளவுக்குலாம் வந்துட்டு நம்ம என்னதான் வந்துட்டு அ வெஸ்டர்னைஸ்டு நாங்க மாடர்ன் நம்ம வந்துட்டு ப்ராக்ரசிவ்லாம் சொன்னாலும், ஒரு பொண்ணு மேல வந்துட்டு ஒரு குறை சொன்னானாக்கா, அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சோங்கிற லெவலுக்கு யோசிக்கக்கூடிய மக்களா தான் இன்னி வரைக்கும் இருக்காங்க. இது எல்லா சொசைட்டிக்கும் பொருந்தும். இது வந்துட்டு எப்படின்னாக்க, அ ப அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாதவங்க கிட்ட மட்டும் கிடையாது. ரொம்பவே ஹையா படிச்சவங்க கிட்டயும் இந்த மென்டாலிட்டி இருக்கு. ஒரு தப்பு நடந்துருதுனாக்க, there is an equal contribution of the woman for that மிஸ்டீடுங்கிற லெவலுக்கு சொல்ற லெவலுக்கு தான் வந்துட்டு நம்ம சொசைட்டி டெவலப் ஆகல. என்ன பொறுத்தவரைக்கும் இட்ஸ் இன்னும் நெறைய பேர் வந்து அதுக்கு அகைன்ஸ்டா நாங்க எவ்ளோ இதுவா இருக்கோம். ஃபெமினிசம் அதெல்லாம் பேசினா கூட, பாதிக்கப்படுறது அந்த பொண்ணும், அந்த பொண்ணோட குடும்பத்தும் சேர்ந்தவர்கள் தான். எத்தனையோ கேஸஸ் பார்த்திருக்கோம்.
இல்ல, இப்ப அவங்க மன்னிப்பு கேட்டதே அந்த பாதிக்கப்பட்ட பெண் அ ஏதினா அவங்கள வந்து வழக்கு தொடுத்து எட்டு லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடு வழக்கு தொடர்ந்து மன்னிப்பும் கேட்கறதுனால தான் இன்னைக்கு அவங்க வந்து பொது வழியிலேயே மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
யாரோ பண்ண தப்பு.
பட் நீங்க சொல்ற மாதிரியே அது ஒரு முன்னாள் ஆசிரியரா அவங்க இருந்தாலும் ஒரு ஈகோ பிரச்சனையில இப்படி ஒரு பெண்ணோட இதை வந்து எதை குற்றச்சாட்டு சொல்லக்கூடாதோ ஆதாரமே இல்லாம குற்றச்சாட்டு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது, இது ஏன் அப்படி நடந்தது? அந்த இன்ஸ்டிடியூஷன் மேல அப்படி என்ன எல்லா கட்சிக்கும் ஆஹ் ஒரு பெரிய ஒரு பொறாமையும் இது பின்னாடி இந்த அரசியலும் என்ன?
சி அம் அந்த இன்ஸ்டிடியூஷன் மேலன்னு வந்துட்டு ஒரு தனிப்பட்ட கருத்தா நான் சொல்றேன். It is the thriving space for art and culture. Indian art, culture, uh Indian dance forms, uh Indian அ என்னது கல்ச்சுரல் ஹெரிடேஜ்க்கான ரொம்ப பெரிய ஒரு இடமா எல்லாருமே வந்துட்டு க கலாக்ஷேத்ரான்னாக்க ஒரு எப்படி சொல்றது? ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்துட்டு அவ்ளோ பெரிய ஒரு விஷயம். அந்த மாரி தான் அந்த இது இருக்கு. ஒரு அங்க வந்துட்டு அங்க டைனாமிக்ஸே டிஃபரெண்ட். மத்த அ ஆர்ட் ஆர்ட் ஸ்கூல்ஸ்ல இருக்கிற மாரிலாம் கிடையாது. இங்க இருக்கிற டைனாமிக்ஸே ஒரு டிஃபரெண்ட். ஒரு வ- ஒரு எப்படி சொல்றது? ஒரு எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர்டா ஒரு அ ஒரு ஒ- ஒரு ஃப்ளோவோட, ஒரு கரிக்குலம், ஒரு டெக்கோரமோட நடந்துட்டு இருக்கிற ஒரு இடமா தான் பார்க்கிறேன். இன்னும் அது இருக்கு. ஏன்னா கலாக்ஷேத்ராக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறோம்னாக்கா, நம்ம அந்த அளவுக்கு அங்க பசங்க எப்படி இருக்காங்க? எந்த அளவுக்கு அவங்களோட ஒரு அ ஃபோக்கஸ் இருக்கு ஒரு ஆர்ட் ஃபார்ம்லயோ, இதுலயோங்கிறத வந்து நம்ம போய் நேர்க்க பார்க்கும்போது நம்மளுக்கு அது தெரியும். ஓகே. அந்த மாதிரி ஒரு இடத்துல, அ இத வந்து எப்படின்னாக்க, அ இ இந்தியன் ஆர்ட் மேல ஆ ஆ ஆங்காரம் இருக்கிறவங்க, ஐயோ! இது வந்துட்டு ஒரு இவ்ளோ பெரிய ஒரு அ ஓல்டஸ்ட் ஆர்ட் ஃபார்ம். அது பிடிக்காதவங்களா கூட இருக்கலாம். அ ஆர்ட்னால என்ன? இது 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 இந்த கல்ச்சர வச்சு என்னய்யா பண்ண போறோம் நம்போ? திருப்பி திருப்பி என்ன பரதநாட்டியம், குச்சிப்புடி, அ கதகளின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிங்கிற ஒரு இது. நம்ம வந்துட்டு மாடர்னைஸ் ஆயிட்டோம்.
இல்ல, இது ஒரு அப்ப நீங்க சொல்ற பார்த்தா இது ஒரு கேஸ்டிசம், அதாவது ஒரு ஜாதிய ரீதியான தாக்குதல் அங்க ஏற்பட்டதா? ஏன்னா நம்ம பார்த்திருப்போம், அவர் பேர் ஹரிபந்தன் பேர் சொன்னோன்னே உடனே அது ஒரு கேஸ்ட்.
இல்ல நம்ம எல்லாத்தையும் ஜாதியா எடுத்துட்டு போ வேண்டாம்.
கரெக்ட். சி அத வந்துட்டு அதாவது எப்படின்னாக்க, unfortunately there is a huge influence of Dravidianism in our society. அது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவங்க எடுக்கக்கூடிய முதல், அதுவும் நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க, அந்த அ அதாவது பப்ளிக்ல வந்துட்டு அசிங்கப்பட்ட இந்த விக்ரமன் தானே, அவனுக்கு அவர் எந்த மாதிரி அவர் ஒரு கேரக்டர்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
ஆனாலும் எப்படின்னாக்கா அவர் அந்த விசிகேன்னு ஒரு கட்சியோட பேனர்ல இருக்கார் இல்லையா, உடனே நாங்க பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம்னு சொல்லி ஆஹ் எல்லாத்தையும் அவங்க ஓப்பனாவே சொல்லுவாங்க. நீங்க அவங்களை ஏதாவது கேட்டீங்கன்னாக்கா நான் உன் மேல வந்து என்ன கேஸ் போட்டானுங்க, நீ எத்தனை நாள் உள்ள போகணும் தெரியுமா அப்படிங்கிற கேரக்டர்ஸ் தான் இவங்கெல்லாம். சோ என்னன்னாக்கா நம்மள டச் பண்ண முடியாது, கான்ஸ்டிடியூஷன் வைஸ் நம்மள டச் பண்ண முடியாதுங்கிற ஒரு திமிரு அவங்களுக்கு இருக்கு. ஆனாலும் என்ன சொல்லுவாங்க, எங்களை வந்துட்டு இப்படி இது பண்ணிட்டாங்க. சரி, எனிவேஸ் அவங்கள அவங்க எடுக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னாக்கா காஸ்ட். லெவல் ஆஃப்
கலாக்ஷேத்ராவே கேஸ்ட்னாலதான் டார்கெட் பண்ணப்பட்டுச்சோ, ஒரு பிராமணிக்கல் இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு kalakshetraவே.
leela samson யாருங்க முன்னாடி இருந்தவங்க? லீலா சாம்சன்ங்கிறவங்க வந்துட்டு காஸ்ட் பேஸ் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு அந்த போஸ்டிங் வந்ததா? அப்படி இருந்தானாக்கா அவங்க அந்த இடத்துல இருப்பாங்கல்ல. பேரே சொல்றது அவங்க என்ன ரிலீஜன் காஸ்ட்ங்கிறதுக்கு சொல்றது. ஓகே, என்ன எல்லாத்துக்கும் என்ன ஒரு காஸ்ட் கொண்டு வருது? சி இவங்க பண்றத நான் பர்சனலி ஸ்பீக்கிங் எல்லாத்துக்கும் ஒரு வந்துட்டு ஒரு ஜாதி சாயம் பூச விரும்பல. ஆனா அங்க பாதிக்கப்பட போற பாதிக்கப்பட்டவர் வந்துட்டு ஒரு ஜாதி பூச்சினாலதான். என்னன்னாக்க அங்க நடந்த ஃபேக்ட் என்னன்னாக்க, தட் அவங்க சொன்ன காஸ்ட் சேர்ந்தவர் அவர் கிடையாது. இவங்க என்ன ஆரம்பிச்சாங்க, அவர் அந்த காஸ்ட், அவர் இப்படி பண்ணாரு, அவர் அப்படி பண்ணாருங்கிறத அது ஒரு ஊதி பெருசாக்கி ஆஹ் இது பண்ணாங்க. அப்புறம் வந்துட்டு அதை விட்டுருவாங்க. ஏன்னாக்க தெரிஞ்சிருச்சு இல்லையா அவர் வந்துட்டு அந்த ஜாதியை சேர்ந்தவர் கிடையாதுன்ட்டு. அப்ப என்ன பண்ணுவாங்க, அதை வேற விதமா வந்துட்டு மடமாத்துவாங்க. இவர் வந்துட்டு அதாவது தன் தன்னை பத்தியே வந்து அவ்வளோ ஒரு காரி துப்புற லெவலுக்கு ஒரு கேரக்டர் அசாசினேஷன் அவருக்கு. அவரை வந்துட்டு எவ்வளவு பண்ணியிருக்காரு. அவரை பத்தின வந்து character assassination which is deemed to be a fact. ஏன்னாக்கா வீடியோ ரெக்கார்டிங் எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இருந்துமே அவர் வந்துட்டு தைரியமா வெளில சுத்திட்டு இருக்காரு. You know we can only blame the way in which law has been kind to perpetrators. Okay, so அந்த மாதிரி இருக்கிறவர் முதல்ல போய் உட்கார்ந்துட்டு அங்க உட்கார்ந்து இது இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு உடனே ஒரு ஒரு ஜாதி சாயமும் பூசி இப்படி பண்ணிட்டாங்கன்னு என்னவோ அவர் வந்துட்டு அவர் அங்க இருக்கிறதே வந்து சப்போர்ட்டுக்காக தான், விமனுக்காக தான் அவர் இருக்காருன்ட்டு. இவரோட ஸ்டோரி அந்த அம்மா வந்துட்டு இப்ப வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அந்த அம்மா அவரை எப்படி மிரட்டி கடைசியில கல்யாணம் பண்ணிச்சுங்கிறது ஊரறிஞ்ச விஷயம்.
Unfortunately she is not in a position to say that okay this man probably அப்படிதான் நினைக்கிறேன். இவரை பத்தி சொன்னானாக்கா தன்னோட தன்னோட நேம் தன்னோட ஃபேமிலியும் வந்துட்டு பாதிக்கப்படும் அந்த அம்மா நினைக்கிறாங்களோ என்னவோ. பட் எனிவேஸ் விட்டு கொடுக்க முடியாது. ஒரு married relationship she is probably. But என்னன்னாக்க விமன் அகேன்ஸ்ட் விமன்ங்கிறதா இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பாக்குறேன். எங்க வந்துட்டு பாருங்களேன், தப்பு நடக்காத இடம் இல்லை. அதுக்காக அங்க தப்பு நடக்கலாமானாக்க கிடையாது. அது வந்து ஒரு கோவில் மாதிரி, அங்க தப்பு நடக்க கூடாதுதான், ரைட்? ஆனா ஒரு இது ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு ரிப்போர்ட் வந்ததுனாக்க அதை ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு செக் பண்ணணும். யார் கொடுத்திருக்காங்க, எப்ப கொடுத்திருக்காங்க, என்ன நடந்தது. ரெண்டு, அதாவது அவங்கள நேரத்தை வச்சு பேச வேண்டாம். அவங்க கிட்ட என்ன ஒரு கமிட்டி இருக்குமோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கமிட்டியை வச்சு ஒவ்வொருத்தர்கிட்டயும் பேசி இந்த மாதிரி வந்துட்டு நடந்திருக்கா, அஹ் யார் வந்து தப்பு பண்ணாங்கன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்கா, any sort of abusive characters our display பண்ணிருக்காரா அப்படிங்கறத செக் பண்ணணும். ஓகே, யோசிச்சு பாருங்க, இந்த பொண்ணு வந்துட்டு எப்படி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயே பேச முடியாத லெவலுக்கு, ஏன்னாக்க ஒரு தப்பு நடந்திருந்ததுனாக்க ஃப்ரெண்ட்ஸே ஒண்ணு அவங்க கிட்ட தள்ளி நிக்கலாம் தான் நான் யோசிப்பாங்க. ஐயோ இந்த மாதிரி அடுத்து அங்க இருக்கிற கூடியவங்க இவங்களோட நான் அசோசியேட் ஆனானாக்க என்னோட கெரியர் என்ன ஆகும், என்னோட ஃபியூச்சர் என்ன ஆகும். அந்த அங்க இருக்கிற கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே வந்துட்டு ஐயோ என் ஃப்ரெண்டு நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த ஃபேமிலிஸ் வந்துட்டு இந்த பார் நீ இதுல தலையிடாத. எவ்வளவோ இடத்துல பாத்துருக்கோங்க, எத்தனையோ வருஷமா பாத்துட்டு இருக்கோம் இந்த மாதிரி நடக்கிறது. ஆஹ் நம்ம அந்த காலத்துல சொன்னவே உண்மையான ஒரு விஷயம்தான். முள்ளு மேல சேலை விழுந்தா வந்துட்டு பாதிப்பு என்னவோ சேலைக்குங்கிற மாதிரிதான் வந்துட்டு இன்னி வரைக்கும் நம்ம சொசைட்டி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இன்னி வரைக்கும் women are not able to go and explicitly say that இந்த மாதிரி வந்துட்டு பண்றாங்கன்னு.
இல்ல நீங்க சொல்ற மாதிரியே இதை வந்து புரிஞ்சுக்க முடியுது.
எனக்கு பாதி கேசஸ் வருது கிடையாது. அப்போ அந்த பொண்ணு நீங்க வந்துட்டு நாலு பேருக்கு நடுவுல அந்த பொண்ணை வந்துட்டு நீங்க இந்த மாதிரி ஆச்சுங்கிறத வந்துட்டு பப்ளிக்கா நீங்க கன்ஃபார்மே பண்ணாம பப்ளிக்கா பப்ளிக்கா சொன்னீங்கன்னாக்க அந்த பொண்ணுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல. ஏங்க அவங்களுக்கு நடந்த அந்த தவறான ஒரு பிளேம்னால அந்த எட்டு லட்சம் ரூபாய் வச்சு அவங்க வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமா? அவங்களுக்கு சொசைட்டில வந்துட்டு ஓகே leela samson வந்துட்டு பப்ளிக்கா எப்படி ஒரு ட்விட்டர் post பப்ளிக்கா ஒரு I probably could have done a mistake அப்படின்னு ஒரு ட்விட்டர் post நீங்க போடுறதுனால நீங்க வந்துட்டு மேல விழுந்து ஏதோ மாதிரி தட்டி விட்டுட்டு போயிடலாம். அந்த பொண்ணுக்கு அப்படி கிடையாதுல்ல. யோசிச்சு பார்க்கணும்ல. ஒரு நியாயமான ஒருத்தரா இருந்தானாக்கா நாலு பேரை கூப்பிட்டு வச்சு ஒரு அதாவது இப்ப அப்ப கூட நின்ன எல்லா மீடியாவையும் கூப்பிட்டு வச்சு the blame is mine, I have done a mistake, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இதை வந்து விசாரிக்காம கண்மூடித்தனமா ஏதோ ஒரு it can be any reason என்கிட்ட வந்து சொன்னாங்க, சொன்னவங்க வந்துட்டு பொய் சொல்றவங்க கிடையாது, அதனால இது நியாயமா இருக்கும்னு நினைச்சு நான் ஒத்து ஆமான்னு சொல்லிட்டேங்க, இந்த மாதிரி நடந்துருதுன்னு சொல்லிட்டேன். It is my mistake in public apology when when it reaches levels of people. அந்த மாதிரி பண்ணானாக்க ஓகே இவங்க பண்ணது சரி, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க வந்துட்டு அதுக்கு அப்பாலஜைஸ் பண்றாங்க. அந்த பொண்ணை பக்கத்துல வச்சு பண்ணக்கூடிய விஷயம், அவங்க வந்துட்டு அந்த பொண்ணை கையை பிடிச்சு சொன்னா, அம்மா என்னோட தப்பு, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்னால உனக்கு நடந்த பாதிப்புகளுக்கும் சேர்த்து என்னோட மன்னிப்புன்னு நீங்க சொல்லியிருந்தா அவங்க சொல்லியிருந்தாங்கனாக்க I would have appreciated. Okay, அதை விட்டுட்டு என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சா, சரி நான் என்னால முடிஞ்சது என்ன, பப்ளிக்கா பப்ளிக்கா எக்ஸ்தலம் தானே, எத்தனை பேர் பாக்குறாங்க, எத்தனை எனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் பாத்துட்டாங்க போதும், பப்ளிக்கா நான் வந்துட்டு அப்பாலஜைஸ் பண்ணதா ஆயிடுத்துன்ற மென்டாலிட்டி ரொம்ப தவறான மென்டாலிட்டி. இந்த மாதிரி அவங்களுக்கு நடந்திருந்தா இவங்க சும்மா இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த மாதிரி அவங்க குடும்பத்துல ஒரு யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி நடந்திருந்தா அவங்க
இல்ல நீங்க சொல்ற மாதிரியே எல்லா வழக்குலயும் சரி, இதே கவர்னர் கவர்னரோட கவர்னரோட பிரச்சனையா இருந்தாலும் சரி, முன்னால பன்வாரிலால் புரோஹித் தப்பு இருந்தாலும் சரி, இதே நக்கீரன் அவர்கள் மன்னிப்பு கேட்கறது சைட்ல நான் மன்னிப்பு வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரனா இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க சொல்ற லீலா சாம்சனா இருக்கட்டும், டிஎம்சி வீர் சாவ ஒரு ஒரு எம்பி எம்பியோட பிஜேபி எம்பியோட மனைவியை பத்தி தப்பா பதிவிட்டதுக்கு டிஎம்சி எம்பி தற்சமயம் இதே மாதிரி leela samson மாதிரி அவங்க வந்து பொதுவெளியில மன்னிப்பு கேட்கறது, குற்றச்சாட்டு சொல்லி அவங்களோட பர்சனல் டேமேஜ் ஆகி மன உளைச்சலுக்கு ஆயிட்டு பட் வெளியில வந்து இந்த சாதாரணமா ஒரு மன்னிப்பு கேட்கறதுங்கிறது எப்படி பாக்குறது?
சி இது வந்து எப்படின்னாக்க ஒரு லீகல் சப்போர்ட்டுங்கிற சிஸ்டம்ல லீகல் பண் அதாவது லீகல் சப்போர்ட்டா அவங்களுக்கு இருக்கிறவங்க வந்துட்டு they should take up all the possible sections in ஐபிசிங்கிறேன் நான். இப்போ ஐபிசி நீங்க பாத்தீங்கன்னாக்க இப்போ பிசிக்கல் கிரைம் அகேன்ஸ்ட் உமனா எடுத்துக்கலாம், செக்ஷுவல் அஃபென்ஸா இருக்கலாம், there are various sections that are there. Okay, இப்போ வேர்பலா வந்துட்டு ஒருத்தங்க சொன்னாங்க அப்படின்னாக்க they can they can still claim, எப்படி சொல்றது, ஒரு லீகலா வந்துட்டு they can protect themselves, ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் போடலாம் அவங்க. ஓகேவா? இல்லாட்டி டெஃபமேஷன் சூட் போடலாம். அண்ட் டிஃபமேஷன் சூட் வந்துட்டு அவங்க எந்த அமௌண்ட்டுக்கு வேணாலும் போடலாம். எனக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு, இதனால எனக்கு மன உளைச்சல், இதனால எனக்கு வந்துட்டு பிசிக்கல் சேலஞ்சஸ் சொல்லிட்டு அவங்க டிஃபமேஷன் சூட் போடலாம். காம்பன்சேஷன் கிளைம் பண்ணலாம். ஏன்னாக்க அந்த பாரதிய நியாய சன்ஹிதான்னு ஒண்ணு இருக்கு. இதுல வந்து எப்படின்னாக்க according to the section itself they can claim compensation. ஓகேவா? அண்ட் ரிலீஃப்க்கு வந்து they can apply to, அவங்களுக்கு இது எல்லாமே வந்து இது கொடுத்தது எல்லாமே அப்ளை பண்ணி அவங்க கிராண்ட் பண்ணது அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னா they can still re-appeal or appeal again to the Supreme Court.
மோஸ்ட் ஆஃப் the times என்ன பண்ணுவாங்க, அம்மா இது எதுக்குமா பெருசா இழுத்துண்டு அது ஒரு பத்து வருஷம் போகும், அஞ்சு வருஷம் போகும், நீங்க வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை இது பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போங்க. இது எல்லா இடத்துலயும் நடக்கிற விஷயம் தான். வெதர் it's இப்போ எப்படின்னாக்க ஒரு ஃபேமிலி அபியூஸ், ஒரு ஃபேமிலியில் நடக்கிற அபியூஸா இருக்கட்டும், இல்ல பப்ளிக்ல நடக்கக்கூடிய ஒரு அபியூஸா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து என்னன்னாக்க the court is going to take its own time to render சொல்யூஷன்ங்கிறதுனால இவங்க வந்து எப்படின்னாக்க அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் மாதிரியே, அம்மா இதை அவங்க காம்பன்சேட்டட் ஒத்துக்கிறாங்களா, ஒத்துன்ட்டு நீங்க பாத்துட்டு சைன் பண்ணிட்டு போங்கம்மா, நீங்களும் கோர்ட்டுக்கு அலையணும், நாங்களும் கோர்ட்டுக்கு அலையணும், அவங்களும் கோர்ட்டுக்கு அலையணும், எதுக்கு இந்த அலைச்சல்? ஆனா யாராவது ஒருத்தர் இப்போ இந்த பாஷ்ங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, பிரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அதை வந்துட்டு ஒரு லேடி வந்துட்டு she she ran between the court and constitution. அதை வந்துட்டு ஒரு ஆக்டா கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு அத்தனை வருஷம் ஆச்சு. ஆனா விடாம இது வந்துட்டு இந்த ப்ரொடெக்ஷன் தேவைங்கிறதுனால அவங்க பண்ணாங்க. அந்த மாதிரி யாரா ஒருத்தர் இல்ல இல்ல எனக்கு இது இது சரி கிடையாதுங்க, நான் தான் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு அவங்க நின்னாங்கனாக்கா இவங்களுக்கு வந்துட்டு it is going to be complicated. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு லீகல் சப்போர்ட் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைக்கிறேன். I think women lawyers should stand up and say that no, come what may, பத்து வருஷம் ஆனாலும் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் I am going to find, uh, you know, fight this case. I am going to uh, give the அவங்களுக்குன்னு ஒரு அவங்க எதிர்பார்க்கிற அவங்களுக்கு சொல்யூஷன் அவங்களுக்கு வர வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம நம்ம legal you know legal teams have to work, or அந்த என்ன சொல்லுவாங்க advocates have to work towards. எனக்கு இது வந்துட்டு it it's sets a wrong example. அவங்க பப்ளிக், நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே சின்ன ஒரு நோட்டா ஏதோ ஒரு கார்னர்ல பப்ளிக் அப்பாலஜின்னு போட்டானாக்கா இது அக்செப்டபிள்னாக்கா it's one of the they should demand, the high court should say that you should give a எப்படி ஒரு public, you should call in the media, you should give a public statement, you should have the person next to you and say that I have done the mistake and apologize in front of everyone to that person who's been wrongly blamed. அப்படி பண்ணானாக்க தான் நாளைக்கு இந்த மாதிரி பண்றவங்க வந்துட்டு அடங்குவாங்க. எத்தனை நாளைக்குங்க வந்துட்டு எப்ப பார்த்தாலும் வந்துட்டு தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம கொலை பண்ணிட்டு போயிடுவீங்களா? தெரியாம பண்ணிட்டேங்க, ஒரு சின்ன அப்பாலஜி, ஆஹ் நான் வந்துட்டு ஏதோ அன்னைக்கு ஏதோ ஒரு மூட்ல இருந்தேன், கத்தி எடுத்தேன் குத்திட்டேன் இப்போ அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஹ் இது வந்துட்டு எப்படின்னாக்க ஒவ்வொரு நாளும் அவங்க நரகத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க இருப்பாங்க. Whether it's the person who was blamed there, whether it's the lady, ரெண்டு பேருக்குமே வந்து it is such a mental trauma. அத வந்துட்டு ஒரு சாதாரண விஷயமா வந்துட்டு கையெடுத்து பண்ண இது இது பண்ணி பண்றதுங்கிறது ஆஹ் ஒரு ஒரு அப்பாலஜி, ஒரு எக்ஸ் தளத்துல போட்டேன் அதனால நான் அப்பாலஜி கேட்டேங்கிறது வந்துட்டு தப்பான முன்னெடுப்பா நான் பாக்குறேன்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே அட்லீஸ்ட் இனி வர காலங்கள்ல சொல்ற மாதிரி பொது வெளி எப்படி அவங்க பொது வெளியில குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அதே மாதிரி தவறுனா பொது வெளியில மன்னிப்பு கேட்கிற மாதிரியான சட்டங்கள் வரும் அப்படிங்கிறத நம்புவோம். தீர்ப்புகள் நீதிமன்றம் கொடுக்கறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you so much.